நெல்லையில் suriyan shopping expo நடைபெறுகிறது. aruna cardiac care மற்றும் suriyan FM இணைந்து வழங்கும் மாபெரும் ஷாப்பிங் திருவிழா நடைபெறுகிறது. இவ்விழாவில் aruna cardiac கேரின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் அருணாச்சலம் அவர்கள் மற்றும் aruna cardiac care doctor Swarnalatha அவர்கள் மற்றும் suriyan FM நிலைய பொறுப்பாளர் முரளி பாபு அவர்கள் குத்து விளக்கினை ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தார்கள். suriyan shopping expo 2025 August 15, 16, 17 ஆகிய நாட்களில் நடைபெறவுள்ளது. இந்த 3 நாட்களிலும் நேயர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் மாலைதோறும் பிரபல இசைக்கலைஞர்களின் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது.
வணக்கம். நாங்கள் நம்ம town ஸ்ரீபுரம் போகிற வழியில் ட்ரேட் சென்டரில் வந்துட்டு வித்யா மேக்கப் ஸ்டுடியோவிலேருந்து ஸ்டால் போட்டிருக்கோம். ஸ்டால் நம்பர் 10 விசிட் பண்ணுங்கள் எல்லோரும் கண்டிப்பாக. எல்லாமே handmade product, rental jewellery, silk thread bangles, glass bangles எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம வெப்சைட் பேஜும் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம், vidyabangles.com சொல்லிட்டு. அதையும் சர்ச் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹேண்ட்மேட் தான். Thank you.
வணக்கம் tirunelveli. என் பேர் மாலதி. அக்ஷயா வாகை மரச்செக்கு என்னன்னு சொல்லிட்டு ஜங்ஷனில் வச்சுருக்கேன். இன்னைக்கு ஸ்டால் நம்பர் 29ல் suriyan fm நடத்துகிற இந்த பிக் மெகா பிக் இவெண்ட்டில் ஸ்டால் நம்பர் 25ல் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் 3 பேர் சேர்ந்து, நீங்கள் ஒரு ஸ்டால் விசிட் பண்ணீங்கன்னா 3 பேரை நீங்கள் பார்க்கலாம். ஃபெமினைனோட நம்ம ஃபேமஸ் நயன்தாரா ஃபெமினைனோட ப்ராடக்ட்ஸ் எங்கள் tirunelveli டிஸ்ட்ரிபியூட்டர் அனிதா எங்களோட சேர்ந்து வச்சுருக்காங்க. அண்டு ஆரி ஒர்க் மாயா ஃபேஷன்ஸ்னு 10% டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு அவங்களும் வச்சுருக்காங்க. அவங்களோட ஆரி ஒர்க்ஸ் ப்ளவுஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். டெய்லரிங் எல்லாமே சேர்த்து பண்ணி தருவாங்க உங்களுக்கு. அண்ட் எங்களோட ஆயிலோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா, மரச்செக்கில் ஆட்டி கொடுத்துட்டு இருக்கோம். காம்போ ஆஃபர் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு லிட்டர் வாங்குனீங்கன்னா 1199 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ஸோ ஸ்டால் நம்பர் 29 எல்லாரும் வீட்டில் இருக்காம இன்னைக்கு உங்களுக்கு லீவு தான். கண்டிப்பாக ஸ்டாலை விசிட் பண்ணுங்க. நிறைய பெனிஃபிட்ஸான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வச்சிருக்கோம். வாங்க, இப்போ அனிதா உங்ககிட்ட பேசுவாங்க.
ஹலோ, என்னோட பேர் அனிதா. நான் வந்து tirunelveli யில் ஃபெமினைன் ஆர்கானிக் சானிட்டரி நாப்கின் வச்சுருக்கிறோம். நாங்கள் வந்து எங்களோட நாப்கின்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ப்ரீத்தபிளாக இருக்கும். எல்லாருமே வந்து நாப்கின்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் அதோட பெனிஃபிட்ஸ் தெரியும். அதனால வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது நம்ம வர்த்தக மையத்தில். 29 எங்களோட ஸ்டால் வந்து விசிட் பண்ணுங்க. எங்கள்கிட்ட வந்து வாகை மர செக்கு என்ன இருக்குது, ஆரி ஒர்க் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆரி ஒர்க்குமே நீங்கள் இன்னைக்கு வந்து இங்கே நீங்கள் ஸ்டிச் பண்ண கொடுத்தீங்கன்னா 10% உங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். நாப்கின்ஸுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். 2 நாப்கின் வாங்கினா 1 ஃப்ரீ கொடுத்துட்ருக்குறோம். எண்ணெயுமே உங்களுக்கு ஆஃபர்ஸில் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த சான்ஸை. எல்லாருமே வாங்க, விசிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்டால்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்க. Thank you so much.
வணக்கம். nellai tirunelveli யில் சூரியன் எஃப்எம்ல இருந்து ஷாப்பிங் expo tirunelveli town மாநகராட்சிக்கு எதிரில் இருக்கக்கூடிய வர்த்தக மையத்தில் நடக்குது. இதில் நம்ம Jio Aqua RO water purifier stall போட்டிருக்கிறோம். நம்ம 6000லேருந்தே நம்ம மிஷின்ஸ் வந்து நம்ம ஒரு வருஷம் வாரண்டி 3 ஃப்ரீ சர்வீஸோடு நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸ்டாலில் வந்து புக் பண்ணுறவங்களுக்கு அந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுக்குறோம். நீங்கள் வாங்க. 15, 16, 17 3 நாட்கள் காலை 11 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் நடைபெறுகிறது. நன்றி, அனைவரும் வருக.
இது மெயினாக நம்மளுக்கு என்ன அப்படின்னா, நம்ம tirunelveli யில் டக்கரமால்புரம் பக்கத்தில் அந்த ரெட்டியார்பட்டி மலையை ஒட்டி ரோஜா நகர்னு ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. அதில் அப்ரூவல் பிளாட்டு தனிப்பட்டாவோட ஒரு 300 பிளாட்டு போயிட்டு இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 80 பிளாட்டு நம்மளுக்கு சேல் பண்ணியிருக்கோம். இன்னொரு 220 பிளாட் இருக்குது. அது போக நம்மளுக்கு கங்கை கொண்டானில் ப்ராஜெக்ட் ஓடிட்டுருக்கு. கங்கை கொண்டானில் ஒரு 100 பிளாட்டு ஓடிட்டுருக்கு. சிப்காடை ஒட்டி அங்கேயும் பிளாட்டு தேவைன்னா நம்மகிட்ட எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூன்றடப்போ செங்குளம் அந்த லொக்கேஷனில் ஃபுல்லாமே நம்மகிட்ட பிளாட்டுகள் இருக்குது. எல்லாமே அப்ரூவல் பிளாட்டு.
அது போக இப்போ ரெட்டியார்பட்டி பக்கத்தில் உள்ள இட்டேரியில் ஒரு மெயின் ப்ராஜெக்ட் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு தான் வேலை நடந்துகிட்ருக்கு. மொத்தம் ஒரு 11 ஏக்கர்லேயும் இன்னொரு 4 ஏக்கர்லேயும் அப்ரூவலுக்கு வேலை நெருங்கிடுச்சு. அநேகமாக அடுத்த மாதத்தில் அதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணி அதுவும் நல்லா 2 சென்டு, 2.5 சென்டு, 3 சென்ட்ல எல்லா கஸ்டமர்களும் கஷ்டப்பட்ட மக்களும் எல்லாரும் யூஸ் பண்ணுற வகையில் லோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் எல்லா கஸ்டமருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அதனால் இங்கே வர்றவங்க வந்து பார்க்குறவங்க எல்லோரும் வந்து நம்ம இதையும் பாருங்கள். பார்த்துட்டு இதில் மெயினாக என்னென்னா விஜிபிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். விஜிபிங்கிறது ஒரு பிராண்டடு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ டாக்குமெண்ட்டு மற்ற எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் வந்து யூஸ் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். உங்களுக்கு பிளாட்டுகள் வந்து பார்த்தாலும் அதுக்கு ஏற்றாப்புல வாகன வசதி, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே வந்து நம்ம பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுற மாதிரிலையும் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது போக திருநெல்வேலியில் எங்கேனாலும் பிளாட்டுகள் ஃபுல்லாமே எல்லாம் ஓன் பிளாட்டுகள் தான். விஜிபியோட ஓன் பிளாட்டு, விஜிபி திருநெல்வேலியில் ஜெயன் டெவலப்பர்ஸ், ஏஞ்சல் டெவலப்பர்ஸ்னு ஒரு 3 பேர் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
Mayuri TV யினுடைய நேயர்கள் அனைவருக்கும் எங்களது சாரா ஜுவல்லர்ஸினுடைய இனிய வணக்கங்கள், காலை வணக்கங்கள். இன்று நமது திருநெல்வேலி மாநகராட்சி அலுவலகத்திற்கு எதிரில் அமைந்துள்ள நமது வணிக வளாகம் ட்ரேடு சென்டர், நெல்லையினுடைய ட்ரேடு சென்டரில் வைத்து suriyan fm அவர்களுடைய இணைப்போடு suriyan shopping expo, இது பல்வேறு வகைப்பட்ட ஸ்டால்களை போட்டு இன்று வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளும் தொடர்ந்து நடைபெறுகின்றது. இந்த ஸ்டால்களில் நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களிலிருந்து ஆடம்பர பொருட்களிலிருந்து அனைத்து பொருட்களையும் வாங்கலாம். நாங்களும் இந்த எக்ஸ்போலில் ஸ்டால் போட்டிருக்கிறோம். எங்களுடைய ஸ்டால் நம்பர் 47. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். கண்டிப்பாக எல்லோரும் வந்து விசிட் பண்ணுங்கள். அது போய் டெய்லி தினசரி ஈவினிங் இப்போ சூப்பர் சிங்கர் பாடகர்களுடைய நிகழ்ச்சிகள் வந்து நடக்கு. சனிக்கிழமை, அதுக்கப்புறம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை 2 நாளும் ஈவினிங் வந்து நடத்துகிறாங்க. மொதல் நாள் ஜூனியரு, இன்னொரு நாள் மொதல் நாள் ஜூனியருக்கு வைக்கிறாங்க, அப்புறம் சீனியருக்கு வைக்கிறாங்க. 2 நாள் பாட்டு கச்சேரி மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. அனைவரும் கலந்து கொண்டு இந்த இதை கண்டுகளித்து மகிழ வேண்டும் என்று அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். எங்கள் சாரா ஜுவல்லர்ஸின் சார்பாக நன்றி, வணக்கம்.
நம்ம முஜி ஃப்ளோர் மேட் அண்ட் வால் பேப்பர்லேருந்து இருக்கோம். நம்ம இப்போ நீங்கள் எக்ஸ்பென்ஸ் போடுங்க, wall papers and floorings, customise blinds, roller blinds, PVC blinds, mosquito sliding, mosquito window SS, அதுபோல் நம்மளோட சாம்பிள்ஸ் எல்லாமே இருக்குது. நூடுல்ஸ் மேட், காருக்கு போடுற மேட்டு, வீட்டுக்கு போடுற மேட்டு, ஆர்டிஃபிஷியல் கிராஸ் மேட்டு, அதுபோல் வால் பேப்பர்ஸு, வால் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளாக உண்டு. நீங்கள் தேவைப்படும் வந்து வாங்கிக்கலாம். அதுபோல் நம்மள்ட்ட வந்து வால்பேப்பர் கேட்லாக் சைட்டை ஃபுல்லாக நம்மள்ட்ட இருக்குது. ஒரு 10 கேட்லாக் நம்மள்ட்ட இருக்குது. வால் ஸ்டிக்கர்ஸும் இருக்குது, வினைல் ஸ்டிக்கர்ஸ் இருக்குது, ஸ்லைடிங் மஸ்கிட்டோ நெட்ஸ் இருக்குது உங்களுக்கு. அது போக ஒரு ரோலர் பிளைன்ஸு, வெர்டிகல் பிளைன்ஸு, அது carpet, red carpet, floor carpet எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கடை முஜி ஃப்ளோர் மேட்ஸ் அண்ட் வால்பேப்பர்ஸ். நம்ம கடை வந்து தாழையூத்து சங்கர் நகர் திருநெல்வேலியில் இருக்குது.
வணக்கம், நாங்கள் இந்துஸ்தான் கோஆபரேட்டிவ் ஹவுசிங் சொசைட்டிலேருந்து பேசுகிறோங்க. இது central government undertaken society. Society மூலமாக இப்போ உங்களுக்கு tirunelveli டு மதுரை போகிற ரோட்டில் கங்கை கொண்டானில் சைட் போட்டிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிப்காட் பக்கத்துலேயே சைட் போட்டிருக்கோம். மதுரை பைபாஸ்லேருந்து உங்களுக்கு 100 மீட்டரில் சைட் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 ரெண்டு போட்டிருந்தோம். ரெண்டு சைட்டும் முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு ஃபேஸ் 3 லான்ச் பண்ணியிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சைட்டு வேக்கண்ட்டு போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு 20 சைட்டு கிட்ட உங்களுக்கு வந்து முதியோருக்கு கட்டுற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஃபுட்டு வேணுனாலும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். உங்களுக்கு அதுக்கு மாதம் 5000 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
வணக்கம் சார். நம்ம ஹிந்துஸ்தான் மல்டி ஸ்டேட் ஹவுசிங் சொசைட்டிங்கிற இதுலேருந்து பேசுகிறோம். இது பார்த்தீங்கன்னா சொசைட்டி வந்து மோர் தென் 100 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் இப்போ வந்து திருநெல்வேலியில் வந்து ரெண்டாவது ஆட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். முதல் சைடு ஆடல்வல்லா நகர்னு சொல்லி ஒரு சைட் பண்ணோம், MS யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டில். இப்போ ரெண்டாவது ஆட்டு கங்கை கொண்டான் சிப்காட் பக்கத்தில் நம்ம ரோட்டு மேலே NH 47லேயே நம்ம வந்து ரெண்டாவது சைட் பண்ணியிருக்கிறோம். டோட்டல் 27 ஏக்கர் பரப்பளவில் மூணு ஃபேஸாக பண்ணியிருக்கிறோம். ஃபேஸ் 1 வந்து 188 பிளாட்டில் 160 பிளாட்டு சேல் முடிஞ்சிடுச்சு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் பிளான் பண்ணியிருக்கிறோம், 10 பெட் ஹாஸ்பிட்டல் பிளான் பண்ணியிருக்கிறோம், ஒரு சின்ன ஸ்கூலுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இதுலேயே உள்ளே ஃபேஸ் 3ல் பார்த்தீங்கன்னா ஒரு 20 சைட்டு எடுத்துட்டு அதில் வந்து நமக்கு மூத்தோர் குடியிருப்பு, அதாவது ஓல்ட் ரிட்டையர்மெண்ட் ஹோம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமில் காமன் கிச்சன் என்ன சைஸ் உங்களுக்கு வேணுமோ, ஒரு சிங்கிள் BHK அல்லது சிங்கிள் BHK 700 square feet, 500 square feet எல்லா சைஸ்லையுமே வேரியண்ட்டில் வந்து 15 லட்சம், 17 லட்சம், 18 லட்சம், 24 லட்சம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வேரியண்ட்டில் நம்ம வந்து வீடு கட்டி கொடுக்குறோம். நீங்கள் காமன் கிச்சன் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். எல்லா மூத்தோர் குடியிருப்பை நம்ம டேக் கேர் பண்ணுற மாதிரியே நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் சார். நீங்கள் சைட்டுக்கு வாங்க, சைட் விசிட் பண்ணுங்கள். இது வந்து எங்களுக்கு 101வது ப்ராஜெக்ட். நம்ம இந்த ஃபீல்டில் வந்து மோர் தேன் 25 இயர்ஸாக இருக்கிறோம். நல்ல முறையில் நம்ம சைட்டை டெவலப் பண்ணி வச்சுருக்கிறோம். 60,000 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி போட்டு நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகளுக்குமே பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். நல்ல கிரவுண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டி உள்ள இடத்த நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம். கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா 200 TDSோட கம்மியாக தான் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 ஏக்கரில் நம்ம வந்து பார்க்குக்கு இடம் விட்டுருக்கிறோம் சார். ஸ்பேசியஸான ஒரு பார்க்கு, ப்ராஜெக்டோட சென்டர் பாயிண்ட்ல நம்ம விட்டுருக்குறோம் சார். எல்லா ஃபெசிலிட்டிஸோடு நிறைந்த ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து வேணுமானத்தை தான் நாடி ஆகணும் சார். ஃபியூச்சரில் சிப்காட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியுடைய ரெவன்யூ டெவலப்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்டான் தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குது. அது நமக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். மோர் தென் 2000 ஏக்கர்ஸில் ஃபேஸ் 1 கங்கை கொண்டான் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. அதே போல் இப்போ ரெண்டாவது ஃபேஸ் வந்து 1500 ஏக்கரில் ஃபேஸ் 2 டெவலப் பண்ணிருக்காங்க. இந்தியாவில் உள்ள பெரிய கம்பெனிஸ் எல்லாமே இங்கே மேனுஃபேக்சரிங் யூனிட்டை ஹப்பாக மாறுது. மேனுஃபேக்சரிங் யூனிட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டாடா சோலாரு, நோவா கார்பன், இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து விக்ரம் சோலார் வருது. நிறைய கம்பெனிஸ் வந்து இதில் இங்கே இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணுறாங்க. ஸோ பெரிய அளவில் லாஜிஸ்டிக்கு ஸ்கோப் உள்ள இடம். நிறைய ஆஃபீஸ் என்வரான்மெண்டல் இப்போ கூட நமக்கு நிறைய ஆஃபீஸ் வந்து இதில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள் சார். சோலார் லைட்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். இபி கனெக்ஷன் கொண்டு வந்துட்டோம். மோர் தென் 15 ஹவுஸ் ஹோல்டர்ஸ் இங்கே கட்டியாச்சு. அவங்க வந்து தாமசம் பண்ணுறாங்க, இங்கே வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அட்மாஸ்பியரை என்ஜாய் பண்ணலாம் sir. Thank you, thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கணேசவிலாஸ் பாத்திரக்கடை 1960ஆம் ஆண்டு எங்கள் தந்தை திரு சங்கரலிங்கம் பிள்ளை அவர்களால் திருநெல்வேலி பேட்டையில் ஆரம்பிக்கப்பட்டது. 1960 என்று சொல்லப்போனால் திருநெல்வேலி நகரில் அப்போதைய நிலையில் கிட்டத்தட்ட பாத்திரங்கள் உற்பத்தி பண்ணுவதில் தலை சிறந்த இரண்டு நிறுவனங்களில் எங்கள் நிறுவனமும் ஒன்றாகும். இப்போது 65 ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக மக்கள் மத்தியில் நல்ல விற்பனை செய்து வெற்றி நடை போட்டு வருகிறோம். நாங்கள் எல்லா பாத்திரங்களையும் தனி கவனம் செலுத்தி நாங்களே உற்பத்தி செய்து நல்ல உலோகங்களை உபயோகப்படுத்தி நல்ல தொழிலாளர்களை கொண்டு நாங்களே உற்பத்தி செய்து குறைந்த விலையில் மக்களுக்கு விற்பனை செய்து வருகிறோம். சாதாரண நாட்களிலும் எங்கள் கடையில் தள்ளுபடி 10 முதல் 20% வரை தள்ளுபடி கொடுக்கிறோம். பண்டிகை காலங்களில் 40% வரை தள்ளுபடி கொடுக்கிறோம். இதை வாடிக்கையாளர்கள் அனைவரும் பயன்படுத்தி உபயோகித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த ஸ்டாலில் வந்து பார்க்கும் எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு கூப்பன் வழங்குகிறோம். அந்த கூப்பனை கொண்டு எங்கள் கடையில் 999 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நிச்சயமான ஒரு பரிசு வழங்குகிறோம். இந்த சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். suriyan fm நேயர்களுக்கும் மற்றும் nellai வாழ் மக்களுக்கும் ஒரு நல்ல அற்புதமான அந்த ஒரு லாங் வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுறதுக்காக அருணா கார்டியாக்காரும் suriyan fm மற்றும் நிறைய ஸ்பான்சர்ஸ் சேர்ந்து ட்ரேட் சென்டரில், nellai ட்ரேட் சென்டரில் ஒரு மெகா ஷாப்பிங் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
expo பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரவுண்ட் 100 ஸ்டால்ஸ் இங்கே போட்டிருக்கிறாங்க. வேரியஸ் இது இருக்குது பார்த்துக்கோங்க எல்லாமே. ஸோ இது வந்து உண்மையிலே இப்போ நமக்கு இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே 79வது சுதந்திர தினம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். நாளைக்கு சனி ஞாயிறு இந்த லாங் வீக்கெண்டு. ஸோ ஈவினிங்லாம் நிறைய ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்கிறாங்க. நிறைய டான்ஸு காம்படிஷன், சிங்கிங் காம்படிஷன் எல்லாமே. ஸோ இந்த nellai வாழ் மக்கள் மற்றும் சுற்றுப்புற மக்களுக்கு இந்த 3 நாட்களும் ஒரு பெரிய திருவிழா ஆக்கியிருக்க சூரியன் எஃப்எம்க்கு நன்றி.
suriyan shopping expo அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திருநெல்வேலியில் 3 நாள் கண்டினியூவஸாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. லாங் வீக்கெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் எங்கே போக அப்படின்னு சொல்லி திணறிட்டு இருக்கிற நேரத்தில் எங்கேயும் போக வேண்டாம், நம்ம ஊர்லேயே ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நல்லா நாட்டிட்டு இருக்காங்க. 80க்கும் மேலே ஸ்டால்ஸு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தா ரொம்ப வைடு காரிடார்ஸு, அதனால ஈஸியாக உள்ளே போயிட்டு வர்றது, எவ்வளோ கூட்டம்னாலும் இது பண்ணுறது. ஈவினிங் வந்து shows, singer program, super singer programs, இதே மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் அதெல்லாம் வச்சுருந்துருக்குறாங்க. மோரோவர் நிறைய stalls, variety of stalls in different categories இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக எல்லாத்துக்கும் இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். இதில் aruna cardiac care நாங்கள் ஒரு டைட்டில் ஸ்பான்சராக இதில் ஜாயின் பண்ணதில் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அனைவருக்கும் அருமையான வணக்கம். நான் தான் ஆர்ஜே ஜெபராஜ் பேசுறேன். எல்லாருமே சூரியன் எஃப்எம்ல நீங்க கேட்டிருப்பீங்க, சின்ன தம்பி பெரிய தம்பி. அதுல பெரிய தம்பியா நான் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா suriyan shopping expo திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா, அதுவும் நம்ம suriyan FM ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறாங்க. ஸோ முதல்ல இந்த மாதிரி ஒரு அருமையான இந்த ஷாப்பிங் எக்ஸ்போக்கு ஸ்பான்சர் பண்ண ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்கும் பெரிய ஒரு thanks பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இந்த expo வந்து நடக்குது. ஏற்கனவே இன்னைக்கு லீவு தான். ஆகஸ்ட் 15, 16, 17 இந்த 3 நாளுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹாலிடே. அதை பிளான் பண்ணி ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடியே வந்து ஒர்க் அவுட் பண்ணி ஒரு அருமையான ஒரு expo வந்து இங்கே நடத்துகிறோம். இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தா திருநெல்வேலி ட்ரேட் சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய சாப்டர் ஸ்கூலுக்கு ஏத்தால அங்கே வச்சு தான் பிரம்மாண்டமாக நடக்குது. ஸோ நீங்கள் இங்கே உள்ளே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான, அதாவது அன்றாடம் நம்ம யூஸ் பண்ணுற பொருட்களாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்கும் தேவையான எல்லா விஷயமும் சம்பந்தமான பொருட்கள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்குதும். suriyan shopping expo ஸோ வந்து மறந்துடாதீங்க. ஆகஸ்ட் 15, 16, 17 இந்த 3 நாட்கள் நடக்குது. காலையில் 11 மணி வரை, 11 மணிலேருந்து சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணி வரை நடக்குது. ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாப்பிங்கில் பண்ணலாம், அதே மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய குட்டீஸ்க்கெல்லாம் கேம்ஸ் வந்து நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு என்டர்டைன்மெண்ட் நிகழ்ச்சியே வந்து நடக்குது. ஸோ அதுக்கு வந்து நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் வராங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த 3 நாளை வந்து பயங்கரமாக நீங்கள் கொண்டாடணும்னா நம்ம suriyan shopping expo வாங்க, மறந்துடாதீங்க. ஆகஸ்ட் 15, 16, 17 இந்த நேரத்தில் அந்த அருமையாக அந்த இடத்துல வந்து ஸ்டால்ஸ் போட்டிருக்கிற ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வந்து பெரிய thank பண்ணிக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் அப்புறம் வருத்தப்படுவீங்க.